இன்றைக்கி வந்து rebate வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ rebate வந்து யாருக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னா, எந்த பர்சனுக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னா, ரெசிடென்ட் இண்டிவிஜுவல்ஸ் யாரெல்லாவோ அவங்களுக்கெல்லாம் rebate வந்து அவைலபிலிட்டி இருக்குது அண்டர் செக்ஷன் 87Aல. இப்போது ரிபேட்னா வந்து என்ன? இது வந்து என்ன சொல்கிறாங்க, ஒரு வகையான tax relief சொல்கிறாங்க. ஓகேவா? ஆமாம். ஏன் அப்படின்னா இப்போது சொல்கிறாங்க, இவ்வளோ டோட்டல் இன்கம் இருந்துச்சுன்னா ஒரு லிமிட் வச்சுப்பாங்க, லைக் த்ரெஷ்ஹோல்டு லிமிட் மாதிரி. அந்த லிமிட்டுக்கு வரைக்கும் அவங்களுக்கு வந்து rebate வந்து அப்ளிகபிள் ஆகும். அதுக்கு மேலே போச்சுன்னா rebate வந்து கிடைக்காது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி அந்த லிமிட்டு தாண்டினா எப்படி இருக்கும், அது வந்து அந்த ஒவ்வொரு ரெஜிம் பொறுத்து அது வந்து இந்த ரிபேட்கான கேல்குலேஷன் வந்து மாறும். ஓகேவா? இது வந்து என்னென்னா லைக் ஒரு tax relief மாதிரி. இதுக்கு மேலே நீங்கள் வந்து இன்கம், உங்களோட டோட்டல் இன்கம் இல்லை அப்படின்னா அது வரைக்கும் உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு டிஸ்கவுண்ட் மாதிரி கொடுக்குறோம், ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்மால் அமௌண்ட், ஒரு தள்ளுபடி அப்படி சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி கொடுக்குற பேர் தான் வந்து rebate. ஓகேவா? ஸோ என்ன சொல்கிறாங்க, rebate means a tax relief provided to the individual who is resident in India from paying tax by individual tax payer. நான் வந்து எவ்வளோ வந்து டேக்ஸ் கட்டணுமோ அந்த டேக்ஸ் கட்டுறதுலேருந்து கொஞ்சம் எனக்கு வந்து தள்ளுபடி செய்வாங்க. ஆனால் அந்த டேக்ஸ் எனக்கு டேக்ஸ் எப்போ வந்து அப்ளிகபிலிட்டி ஆகும், என்னோட ஏஜ், அதாவது 60 இயர்ஸ்க்கு கீழே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் எவ்வளோ இருக்கும், 2,50,000 தான் ஸ்டார்ட் ஆகும். 2,50,000க்கு கீழே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டேக்ஸும் ஸ்டார்ட் ஆகாது, ரிபேட்டும் ஸ்டார்ட் ஆகாது. அதே மாதிரி 60 to 80 years இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதே மாதிரி ஸ்டார்டிங் வந்து என்ன 3 lakh வரைக்கும் அவங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து வராது. ஸோ 3 லேக்குக்கு மேலே அவங்களோட இன்கம் போச்சுன்னா அப்போ வந்து ரிபேட்டும் வரும். ஓகேவா? அதே மாதிரி அபோவ் 80 இயர்ஸ் அவங்களுக்கு வந்து என்னது ஸ்டார்டிங்கே வந்து 5 lakh தான் ஸ்லாப். ஸோ 5 lakh வரைக்கும் ஸ்லாப் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேரி ஆகிட்டே இருக்குன்னா அப்போ Government என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பர்சன் ஒவ்வொரு ஏஜில் இருக்காங்க, எது வந்து நம்ம ஸ்லாப் வந்து எவ்வளோ டோட்டல் இன்கம் வந்து மேக்ஸிமம் வைக்கலாம் அப்படிங்கிறப்போ மேக்ஸிமம் வந்து என்ன வச்சுட்டாங்கன்னா 5 lakh வச்சுட்டாங்க. 5 லேக்னா என்ன, கிராஸ் டோட்டல் இன்கம் இல்லை, ஆஃப்டர் டிடக்ஷன் போனதுக்கப்புறம் வர டோட்டல் இன்கம் தான் வந்து அவங்களுக்கு வந்து பேசிக்காக வச்சுட்டாங்க. ஸோ டோட்டல் இன்கம் 5 lakh வரைக்கும் இருந்துச்சுன்னா, இல்லை 5 lakh exceed ஆகாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து எக்ஸாம்ஷன் நான் வந்து, அதாவது கொஞ்சம் rebate மாதிரி கொடுக்குறேன், tax relief நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ ஒவ்வொரு பர்சனுக்கும் வந்து நான் வந்து எது வந்து டோட்டல் இன்கம், அதாவது பேஸ் நான் வைக்கலாம் அப்படின்னு வந்து கன்ஃபியூஷன் இல்லாமல் அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லாப் ரேட்டுக்கு வைக்காமல் மாற்றி மாற்றி வச்சுட்டாங்க. 2,50,000, 3 lakh, 5 lakh வைக்காமல் டோட்டலாக நான் வந்து டோட்டல் இன்கம் வந்து 5 lakh exceed ஆகலை, if total income does not exceed 5 lakh அப்படின்னா நான் வந்து rebate வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போ rebate வந்து எப்படி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த 5 லேக்குங்கிறது வந்து நார்மல் ப்ரொவிஷன்ஸில், அதே இது வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து 7 லேக்காக வந்து மாற்றிருக்காங்க. 7 லேக்குக்கு கீழே இருந்துச்சுன்னா, பிலோ இருந்துச்சுன்னா எப்படி, 7 லேக்குக்கு மேலே இருந்துச்சுன்னா எப்படி, ஓகேவா? இப்போது normal provisions of the act, அதாவது optional tax regime னு வச்சுருக்காங்கல்ல, அதன்படி போனால் நமக்கு வந்து ரிபேட்கான கேல்குலேஷன் எப்படி கொடுப்பாங்க? சப்போஸ் நம்ம டோட்டல் இன்கம் வந்து 5 லேக்ஸை வந்து எக்ஸிட் ஆகாமல் இருந்துச்சுன்னா அப்போது rebate வந்து எப்படி கொடுப்பாங்க, அதாவது எப்படி வந்து கேல்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து amount of income tax payable on total income. அதாவது சப்போஸ் இப்போ வச்சுக்கோங்க, டோட்டல் இன்கம் வந்து 5 லேக் வந்து எந்த எக்ஸிட் ஆகலை. சப்போஸ் 4,30,000 இருக்குது, இல்லை 4,80,000 இருக்குது. ஸோ அந்த 4,80,000 இப்போ எக்ஸாம்பிள் வச்சுட்டோம்னா, அந்த 4,80,000 வந்து 5 லேக் எக்ஸிட் ஆயிருக்கா? இல்லை. ஸோ எக்ஸிட் ஆகலை அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வந்து rebate வந்து அப்ளிகேபிள் ஆகும். அப்போது அந்த 4,80,000க்கு டேக்ஸ் வந்து கேல்குலேட் பண்ணணும், tax on total income. Okay, எந்த அசஸ்மெண்ட் இயரோ அந்த அசஸ்மெண்ட் இயருக்கு கேல்குலேட் பண்ணணும். rebate என்ன வச்சுருக்காங்க, 5 லேக் வரைக்கும் நான் வந்து யார் வந்து டோட்டல் இன்கம் இல்லையோ அவங்களுக்கு rebate வந்து அவைலபிலிட்டி இருக்குது. அப்போது 5 லேக் எக்ஸிட் ஆகலைன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, rebate வந்து இவங்க வந்து ஜஸ்ட் ஒரு 12,500 வந்து Government வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று 4,80,000 என்னோட டோட்டல் இன்கம் இருக்குன்னா அதுக்கு வந்து நான் டேக்ஸ் கேல்குலேட் பண்ணிக்கணும். 4,80,000க்கு டேக்ஸ் கேல்குலேட் பண்ணணும். அப்புறம் 12,500, இந்த ரெண்டில் எது வந்து லெஸ், which ever is less, அதுதான் வந்து ரிபேட்கான அமௌண்ட். சிம்பிளாக கால்குலேஷன், வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து டோட்டல் இன்கம் 4,80,000 தான் இல்லை, 5 லேக்ஸ் கீழே இருந்தாலே போதும், அவங்களுக்கு வந்து rebate வந்து அவைலபிலிட்டி ஆயிரும். ஓகேவா? ஸோ அதுதான் எங்கள் ப்ரொவிஷன் சொல்லியிருக்காங்க. Amount of income tax payable on total income for any assessment year. எந்த அசஸ்மெண்ட் இயராக இருந்தாலும் சரி, நம்மளோட டோட்டல் இன்கமுக்கு வந்து நம்ம எந்த ஏஜில் இருக்கோம், இப்போது பிலோ 60யா, 60 to 80யா, இல்லை அபோவ் 80யா, ஸோ அந்த ஸ்லாப் பொறுத்து நம்ம வந்து இங்கே கேல்குலேட் பண்ணணும். இங்கே வந்து ஏஜ் வந்து முக்கியம். டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமுக்கு வந்து ஏஜ் வந்து ஃபேக்டர் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நார்மல் ப்ரொவிஷனுக்கு வந்து age is compulsory. Okay, as per section 87A.
ஸோ இப்போது பிலோ 60 இயர்ஸ்னால் நமக்கு வந்து பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் எங்கே ஸ்டார்ட் ஆகும்? 2,50,000 ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி 60 to 80 இயர்ஸ்னால் 3 lakh, above 80 இயர்ஸ்னால் 5 lakh. So இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, ஏஜுக்காக வந்து நான் வந்து rebate கொடுக்குறேன்னு கிடையாது. இண்டிவிஜுவல் ரெசிடென்ட் இண்டிவிஜுவலாக இருக்கணும், சரியா? அதாவது அவங்க வந்து ரெசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவலுக்கு மட்டும் நான் வந்து rebate வந்து அலோவ் பண்ணுறேன். மற்றபடி எந்த பர்சனுக்குள்ள ஹெச்யூஎஃப், ஏஓபி, பிஒய் யாருக்கும் வந்து rebate is not available for any one. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஆப்ஷன். ஃபஸ்ட்டு உங்களோட டோட்டல் இன்கம்லேருந்து நீங்கள் டேக்ஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அது போக ரெண்டாவது வந்து கவர்மெண்ட் ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. உங்களோட டேக்ஸ் வந்து சப்போஸ் 12,500 வரைக்கும் வந்துச்சுன்னா, இல்லை டோட்டல் இருந்துச்சுன்னா, நான் வந்து 12,500 ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கும் அந்த டோட்டல் இன்கம் வந்து கால்குலேட் பண்ணி வர அமௌண்ட்டுக்கும் என்ன வந்து லெஸராக வருதோ அது வந்து ரிபேட்டாக எடுத்துக்கணும் under normal provisions of the act, இல்லைனா optional tax regime இல். ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள், வேறு ஒன்றுமே இல்லை இது. இப்போது rebate வந்து ஒரு சின்ன நோட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு பார்க்கலாம். rebate வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து இப்போ நம்ம டோட்டல் இன்கம்லேருந்து நம்ம டேக்ஸ் கால்குலேட் பண்ணுறோம், ஓகேவா? அதை அதே மாதிரி அந்த அமௌண்ட்டை விட நமக்கு வந்து அலோவ் பண்ணுற rebate வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. அதாவது என்ன பண்ணுறோன்னா, நமக்கு என்ன டேக்ஸ் அமௌண்ட் வருதோ அந்த டேக்ஸ் அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு தான் ரிபேட்டே கொடுக்குறாங்க. இப்போது நான் rebate வந்து அதை விட நான் கூட கொடுக்க முடியாது, ஓகேவா? I cannot. யாரும் கவர்மெண்ட்டை தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அதை வந்து கூட கொடுக்கக்கூடாது. நமக்கு வந்து நம்ம டோட்டல் இன்கம் என்ன டேக்ஸ் கால்குலேட் பண்ணி வருதோ அந்த அமௌண்ட்டு, சப்போஸ் 4,80,000 டோட்டல் இன்கம் வருது, அப்போது 4,80,000னா எனக்கு 20,000 சம்திங் எனக்கு இன்கம் வந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி வருது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு ஒரு rebate வந்து 12,500 வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு இது, ஒன்று டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம், இல்லை ரிபேட்டுக்கான அமௌண்ட் 12,500. இந்த ரெண்டில் வந்து வந்து நான் வந்து இந்த ரெண்டில் எது வந்து லெஸ்ஸோ அதுதான் rebate எடுத்துக்கணும். அப்போது அந்த அமௌண்ட்டில் நான் வந்து 20,000லேருந்து 12,500 போச்சுன்னா பேலன்ஸ் இருக்க அமௌண்ட் டேக்ஸ் ஆகும். ஃபுல் 20,000 டேக்ஸ் ஆகாது. இது நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஜஸ்ட் இது வந்து நமக்கு என்ன வந்து டோட்டல் இன்கம்க்கான டேக்ஸ் இருக்கோ அதை விட எக்ஸீட் ஆகக்கூடாது உங்களுக்கு வரக்கூடிய rebate. அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அதே மாதிரி செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எப்போ அலோவ் பண்ணுவாங்கன்னா, ஹெல்த் அண்ட் எஜுகேஷன் செஸ்ஸுக்கு முன்னாடி வந்து rebate வந்து கொடுத்துடணும், ஓகேவா? ஒன்று rebate வந்தால் சர்சார்ஜ் வராது, சர்சார்ஜ் வந்துச்சுன்னா rebate வராது, ஓகேவா? இந்த ரெண்டும் வந்து ஆப்ஷனல். டோட்டல் இன்கம் வந்து அதுக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 50 லேக்ஸ்க்கு மேலே போச்சுன்னா மட்டும்தான் சர்சார்ஜ் அப்ளிகபிள், அதுக்கேற்ற மார்ஜின் ரிலீஃப் அப்ளிகபிள் ஆகும், ஓகேவா? பட் டோட்டல் இன்கம் வந்து 5 லேக் எக்ஸிட் ஆகலை அப்படின்னா அதுக்கு வந்து rebate ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு லிமிட் 12,500 Government ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் டோட்டல் இன்கமில் வர டேக்ஸ்க்கும் அதுக்கும் பண்ணுறது இது இருக்குது, ஓகேவா? ஆனால் டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் வந்து அது 5 லேக்னு வைக்காமல் 7 லேக் வச்சுருக்காங்க.
7 லேக்குக்கு கீழே இருந்துச்சுன்னா rebate கேல்குலேஷன் மாறும். 7 லேக்குக்கு மேலே இருந்துச்சுன்னா rebate கேல்குலேஷன் மாறும். ஓகேவா? பட் ஹெல்த் அண்ட் எஜுகேஷன் செஸ்க்கு முன்னாடி rebate அலோவ் பண்ணிடணும். ஓகேவா? தேர்ட் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் வந்திருக்கு. 112Aல வந்து ஏதோ ஒரு பர்சனுக்கு வந்து அது மட்டுமே வந்திருக்கலாம். Okay, long term capital gain under section 112A 10% tax ஆகுதுன்னா, அப்படி இருக்கும்போது அந்த அமௌண்ட்டு வந்து எனக்கு இன்கம் வந்தது வந்து 5 லேக்குக்கு கீழே இருக்குது வச்சுக்கோங்க. அது மட்டும் தான் இன்கம். அதை மட்டும் இருந்தாலும் எனக்கு வந்து 5 லேக்கு தான் கீழே தான் இன்கம் இருக்குது, 5 லேக்குக்கு கம்மியாக தான் இன்கம் இருக்குது, அதனால எனக்கு வந்து rebate அலோவ் பண்ணுங்கள். rebate வந்து அந்த செக்ஷனுக்கு இன்கம் இருந்துச்சுன்னா rebate அலோவ் ஆகாது. ஓகேவா? இது டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமாக இருந்தாலும் சரி, normal provisions of டேக்ஸாக இருந்தாலும் சரி, rebate வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேவா காய்ஸ்? இவ்வளோ தான் rebate. Thank you.